அனைவருக்கும் வணக்கம். திமுகவின் மூத்த தலைவர்களுள் ஒருவராக இருந்தவர்தான் கணேசமூர்த்தி. 1984இல் அவருக்கு ஈரோடு மாவட்ட செயலாளர் பதவி வழங்கப்பட்டது. அதன்பின் படிப்படியாக அவரது செல்வாக்கு உயர்ந்த நிலையில் 1989ஆம் ஆண்டு நடந்த சட்டசபை தேர்தலில் மொடக்குறிச்சி தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இதனையடுத்து கருணாநிதி Vaiko இடையே மோதல் ஏற்பட்டது. பின்னர் 31 ஆண்டுகளுக்கு முன்பு திமுகவில் இருந்து Vaiko வெளியேற்றப்பட்ட போது அவருக்கு ஆதரவாக வெளியேறிய 9 மாவட்ட செயலாளர்களில் கணேசமூர்த்தியும் ஒருவர். இவர்கள் ஒருங்கிணைந்து 1994ஆம் ஆண்டு மே மாதம் 6ஆம் தேதி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை தொடங்கினார்கள். மதிமுக தொடங்கியதில் இருந்து ஈரோடு மாவட்ட செயலாளராக பொறுப்பு வகித்தவர் 2016ஆம் ஆண்டில் மதிமுக பொருளாளராக தேர்வு செய்யப்பட்டார். 1998ஆம் ஆண்டு மக்களவை பொதுத் தேர்தலில் பழனி தொகுதியில் போட்டியிட்டு வென்றார். தொடர்ந்து 2009, 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் ஈரோடு தொகுதியில் இருந்து மதிமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். 2019ஆம் ஆண்டு திமுகவின் உதயசூரியன் சின்னத்தில் ஈரோடு தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இந்த நிலையில் 2024 மக்களவைத் தேர்தலில் போட்டியிட திமுக கூட்டணியில் 2 தொகுதிகள் கிடைக்கும் பட்சத்தில் ஒரு தொகுதியில் துரை வைகோவும் மற்றொரு தொகுதியில் தானும் போட்டியிடலாம் என திட்டமிட்டிருந்தார் கணேசமூர்த்தி. ஆனால் திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருந்த மதிமுகவுக்கு திருச்சி தொகுதி மட்டுமே ஒதுக்கப்பட்டது. அந்த தொகுதியில் Vaiko வின் மகன் Durai vaiko போட்டியிடுகிறார். இதனால் மன உளைச்சலில் இருந்த கணேசமூர்த்தி கடந்த 24ஆம் தேதி அவரது வீட்டில் தென்னைக்கு வைக்கும் மருந்தை சாப்பிட்டு தற்கொலைக்கு முயற்சித்தார். இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் அவரை கோவை மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் இன்று அதிகாலை 5 மணிக்கு மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்தார். Vaiko வால் அவசர கதியில் எடுக்கப்படும் ஏதாட்சிகார முடிவால் ஏற்கனவே பல உயிர்கள் பலியாகியுள்ளன. இப்போது ஒரு MPA தனது உயிரை இழந்திருப்பது மதிமுகவின் தொண்டர்களாகிய Vaiko வுக்கும் அவரது மகன் துரை வைகோவுக்கும் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நன்றி.